அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன் ஜோதிடர். இப்போ நான் என்ன சொல்ல போறேன்னா, இந்த திருமண வாழ்வில் ரகசியங்கள் இருக்குது. அது தெரிஞ்சு வச்சுக்கிறது ஒரு ஒரு தாய் தந்தருக்கும் சிறப்பு. தன் குழந்தைகளுக்கு வரம் பார்க்கும் போது அதெல்லாம் கவனத்தில் கொண்டு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். எனக்கு தெரிஞ்சது நூலில் இருக்கிற கருத்துக்களை சில சொல்கிறேன், கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. ஆண் பெண் இருவரும் திருமண பொருத்தம் பார்க்கும்போது கவனிக்க வேண்டியதை சொல்கிறேன், கருத்தில் கொள்ளுங்க. இந்த குறிப்புகளை மனதில் கொண்டு ஜாதகத்தை நன்கு ஆராய்ந்து வாழ்க்கையை நல்லபடியாக அமைத்து கொள்ள வேண்டும், கருத்தில் கொள்ளுங்க. ஆண் பெண் ஜாதகத்தில் சுக்கிரன் ஏழில் இருந்தால் நல்ல குடும்ப வாழ்க்கை அமையாது. அதே போல சுக்கிரன் நீசம் பெற்றாலும் திருமணத்துக்கு பின் அந்த ஜாதகருக்கு நிம்மதி இருக்காது, அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும். அதே போல சுக்கிரன் பதினொன்னில் நின்றால் குரு பார்வை இல்லாமல் இருந்தாலும் நல்ல குடும்ப வாழ்க்கை அமையாது. சுக்கிரன் சனியுடன் கூடியிருந்தாலும் அந்த அவங்களுக்கு நல்ல வாழ்க்கை அமையாது. சுக்கிரன் மூணு ஆறு எட்டில் மறைந்திருக்கக்கூடாது. இவ்வாறு இருந்தால் நல்ல குடும்ப வாழ்க்கை அந்த ஜாதகருக்கு அமையாது. இரண்டில் சனி, செவ்வாய், சூரியன், ராகு, கேது போன்ற அசுப கிரகங்கள் இருந்தாலும் குடும்ப வாழ்க்கை சரியாக அவங்களுக்கு அமையாது. ஆண் பெண் நட்சத்திரம் ஏழு இருபத்தி ரெண்டாக அமையக்கூடாது. அது விதவை நாசி தோஷமாக மாறிடும், கருத்தில் கொள்ளுங்க. அதனால் இருவரில் ஒருவர் இழக்கும் நிலை உண்டாகும். அதே போல பெண் ராசிக்கு ஆண் ராசி ஆறாவது ராசியோ அல்லது எட்டாவது ராசியாவோ அமையக்கூடாது. இது சஷ்டாட்ச தோஷமாகும், கருத்தில் கொள்ளுங்க. அதாவது சஷ்டாஷ்டிக தோஷமாகும். இதனால் குடும்பத்தில் நிம்மதி இராது. ஆண் பெண் ஜாதகத்தில் இருவருக்கும் ஒரே திசை ஆரம்பித்தாலும் முடிந்தாலும் அப்படிப்பட்ட ஜாதகத்தை இணைக்கக்கூடாது. அப்படி இருப்பின் நூற்றி எண்பது நாட்களுக்குள் இருக்கக்கூடாது. அதே போல் யோனி பொருத்தம் பார்க்கும்போது ஜென்ம பகை யோனியாய் இல்லாமல் இருந்தால் சிறப்பு. ஆண்களுக்கு புத்திரசானமான ஐந்தில் குருவும் பெண்களுக்கு ஒன்பதில் குருவும் இருக்கக்கூடாது. இதனால் புத்திர தோஷம் உண்டு. நன்கு ஆராய்ந்து பார்க்கவும். அதே போல ஏழில் பாபர் இருப்பது நல்ல கணவர் மனைவிக்கு ஏற்றதற்று. குடும்பத்தில் அடிக்கடி பிரச்சனைகள் எழும். பெண் ஜாதகப்படி எட்டில் பாவகிரகங்கள், அதான் பாபர்கள் பாவகிரகங்கள் இடம்பெறுவது மாங்கல்ய பலத்தை, அதாவது தோஷத்தை, மாங்கல்ய தோஷத்தை ஏற்படுத்தும். எட்டில் பாபர் இருப்பின் அந்த கிரகத்தின் திசை நடப்பதற்கு வராமல் இருப்பது நல்லது. அந்த திசை வரும் காலத்தில் மாங்கல்யத்துக்கு சோதனை உண்டாகும். இரண்டு ஏழில் செவ்வாய் இருக்க பெற்ற ஜாதகர் குடும்பத்தில் நிம்மதி இருக்காது. பெண் ராசிக்கு ஆண் ராசி ஏழாவதாக அமைந்து சமபதம், அதாவது சமபதமாக இருந்தால் இந்த அமைப்பினால் சிறப்பான குடும்ப வாழ்க்கை அமையும். கருத்தில் கொள்ளுங்க. கும்பம், சிம்மம், கடகம், மகரம் இவை சம சம் சம அதாவது சமமான பார்வை ராசியாய் இருந்தால் திருமணம் செய்யக்கூடாது. செய்தால் குடும்பத்தில் ஒற்றுமை இருக்காது. மேச, ரிஷபம், மிதுனம், சிம்மம், விருச்சிகம் ஆகிய ராசிகள் வளைந்து கொடுக்கும் சுவாபம் இல்லாத ராசிகளாகும். மற்ற ராசிகள் வளைந்து கொடுக்கும் குணமுடையவை. இதனை கருத்தில் கொண்டு வளைந்து கொடுக்கும் குணம் இருக்கும் ஒருவரிடம் அவசியம் இருக்க வேண்டும். அதாவது ஆண் பெண் இருவருக்குள்ளு ஒருத்தர்கிட்டயாச்சும் அந்த வளைந்து கொடுக்கும் தன்மை இருக்க வேண்டும். அப்போதான் அவங்களுடைய இல்லற வாழ்க்கை வந்து சிறப்பாக அமையும். கருத்தில் கொள்ளுங்க. இதெல்லாம் ஒரு கருத்து நூலில் ஆராய்ச்சி பண்ணி எழுதி வச்சிருக்காங்க. நீங்கள் இதெல்லாம் கவனிச்சுட்டு திருமணம் பண்ணால் வாழ்க்கை சிறப்பாக அமையும். இந்த காலகட்டத்தில் திருமணம் ஆவது என்பதே ஒரு கேள்விக்குறியாக இருக்குது.
திருமணம் ஆகிறதே இந்த கேள்விக்குறியா இருக்குல்ல. இந்த காலகட்டத்தில் நம்ம இதெல்லாம் கவனிக்கிறது மிகவும் கடினம், கருத்தில் கொள்ளுங்க. இந்த விஷயத்தெல்லாம் கவனித்து திருமணம் பண்ணலாம். அதிகபட்சம் இருபத்தி ஏழு வயதுக்குள் இதெல்லாம் பார்த்து உங்கள் பிள்ளைகளுக்கு, அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் திருமணம் பண்ணி வச்சிங்கன்னா வாழ்க்கை மிகவும் சிறப்பாகவும் அருமையாகவும் அமையும். கருத்தில் கொள்ளுங்க. இருபத்தி ஏழு வயது மேல் தாண்டிடுச்சுன்னா திருமணம் நடக்கிறதே கஷ்டம். அதுக்கப்புறம் இதெல்லாம் பார்க்க முடியாது. ஆனால் இது தெரிஞ்சு வச்சுங்க நல்லது. ஏன்னா வாழ்க்கைக்கு என்றாவது ஒரு நாள் யாருக்காச்சும் உதவும். கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம்.